அரசியல் பேசு அரசியல் பழகு யூடியூப் சேனல் வழியாக வணக்கம். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன். அது ஒரு முக்கியமான கதையாக கூட இருக்கலாம், சிலருக்கு இல்லை பலருக்கு. ஒரு மூன்று நண்பர்கள் வந்து ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக ஸ்கூல் லைஃப்லேருந்து காலேஜ் லைஃப் வரைக்கும் படிக்கிறாங்க. காலேஜ் லைஃப்பில் மது குடிக்க ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேர் மட்டும். அந்த ரெண்டு பேரும் குடிக்கிறது இல்லாமல் மூணாவது நபரை ரொம்ப கம்பல் படுத்துகிறாங்க. அவரும் ஒரு சில நேரங்களில் குடிக்க ஆரம்பிச்சிடறாரு. அது அப்படியே அப்படியே பழக ஆரம்பிச்சிடுது அவருக்கு. காலை மாலை இரவுன்னு சொல்லிட்டு மூணு வேளையும் குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இந்த இரண்டு நபரை விட அவர் ரொம்பவுமே வந்து அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடறாரு. அடிக்கடி மதுவிலே மயக்கமாகவே இருக்கிறது. மதுக்கு ரொம்ப அடிமையாயிட்டார். படிப்பு, வீட்டோட கஷ்டம், படித்து முன்னேறணும் என்ற கொள்கை எல்லாமே, அவரோட லட்சியம் எல்லாமே கலைஞ்சு போகுது. மதுக்கு ரொம்ப அடிமையாகி பார்க்குற இடமெல்லாம் இடமெல்லாம் அவர் குடிச்சிட்டு அவருடைய லைஃப்பை ரொம்ப ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு கொண்டுட்டு போகிறாரு. ஆனால் இந்த மதுவை குடிக்க சொன்ன இரண்டு நபரும் வந்து தெளிவாக இருக்காங்க, குடும்பத்தை பார்க்குறாங்க. அந்த மூணாவது நபர் வந்து மதுக்கு ரொம்ப மதுவுக்கு ரொம்ப அடிமையானதுனால ஒரு கட்டத்தில் மது இல்லாமல் அவருக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு மதுவாலே அவர் உயிரும் பிரிஞ்சிடுது. அந்த இரண்டு நபரும் அவரை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க, அழுகுறாங்க. காலம் அந்த லைஃப் முடிஞ்சிருச்சு, அந்த கதையை முடிஞ்சிருச்சு. நான் ஷார்ட்டாக தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை டீப்பாக சிந்திச்சு பாருங்கள். மது ஒரு மனிதனை எந்த நிலைமைக்கு கொண்டு போகுன்றது அனைவருக்கும் தெரியும். மதுவால் எத்தனை குடும்பங்கள் அழியுது, எத்தனை விபத்துகள் நடக்குது, எவ்வளோ மரணங்கள் நடக்குது, போதையால் எவ்வளோ தவறுகள் நடக்குதுன்றது நம்ம தினசரி பார்க்குறோம், செய்தித்தாளில் படிக்கிறோம், செய்தியில் பார்க்குறோம், டிவியில். அன்றாட நிகழ்வுகளில் நமது குடும்பங்களிலே சில நிகழ்ச்சிகள் நடக்குது. ஸோ ஒரு போதை என்பது எவ்வளோ பெரிய ஆபத்தானதுன்றது ஒரு சின்ன இந்த ஸ்டோரி மூலிமா நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். மது இல்லா மாநிலம் வேண்டும். அரசு அதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, ஓகே. அரசியல் பழகு அரசியல் பேசல ஒரு சின்ன ஒரு நடந்த சம்பவங்கள் ரெண்டு சொல்கிறேன்.
அரசு பள்ளிக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை கொடுத்த ஒரு பெண்மணி, ஒரு ஒரு தாயார். அவங்க பேர் வந்து பூரணம் அம்மாள். இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அரசு பள்ளிக்கு வந்து பல பல கோடி மதிப்புள்ள நிலங்களை கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம், பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம். அவங்களுக்கு வந்து அரசு துறையிலிருந்து கௌரவிச்சாங்க. இன்றைக்கி மனுஷனோட லைஃப்பில் பணம் எவ்வளோ முக்கியன்றது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி இல்லை, மனுஷன் தோன்றின காலத்தில் இருந்து பண்ட பரிமாற்ற முறையில் கொடுத்தல் வாங்குதல் இருந்தது. அதுக்கு அந்த பண்ட பரிமாற்ற முறையில் பணம் எவ்வளோ முக்கியன்றது அடுத்தடுத்த காலகட்டங்கள் காலகட்டங்களில் அரசாங்கம் அந்த பணத்தை உருவாக்கி அச்சடித்து அதனுடைய தேவையை வந்து மக்களுக்கு உருவாக்கிட்டாங்க. ஸோ இன்றைய காலகட்டத்துக்கு பணம் எவ்வளோ முக்கியன்றது தெரியும். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அந்த அம்மாவுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த அம்மா வாழுற இந்த காலகட்டத்தில் தான் அவங்க வயசு வயசுக்கு இருக்கிற இன்னொரு லேடியும் ஒருத்தவங்க இருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கொல்லாங்கரை கிராமம். எதுக்கு இந்த தஞ்சாவூர் மாவட்டம் கொல்லாங்கரை கிராமத்தை நான் மென்ஷன் பண்ணுறேன்னாக்கா, சமீபத்தில் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, அதாவது பசங்க வந்து பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு ஒரு வழியாக போகிறாங்க. ஒரு அம்மா திடீர்னு ஒரு கட்டையே ஏதோ ஒரு கோலை ஒன்று தூக்கிட்டு வந்து, இந்த வழியில் நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் சுற்றிக்கிட்டு தான் வரணும், இந்த வழியில் உங்களுக்கு நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக அந்த குழந்தைங்களை திட் ஆபாசமாக திட்டுறாங்க, அடிக்க வராங்க, கத்துறாங்க. சமீபத்தில் இந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் அப்டேட் ஆகி வைரல் ஆச்சு. சில பேர் பார்த்துருக்கலாம், சில பேர் பார்க்காம கடந்திருக்கலாம். ஸோ இந்த யூடியூப் சேனல் வழியாக நான் பேசுகிறத நீங்கள் கேட்டிங்கனாக்கா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் இந்த நியூஸை நீங்கள் பார்க்கலாம். இரண்டு லேடிங்க இரண்டு லேடிஸ் வச்சுங்களேன். ஒன்று பூரணம்மாள், நான் சொல்கிறேன் இந்த தஞ்சாவூர் சேர்ந்த கொல்லாங்கரை சேர்ந்த ஒரு அம்மா. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? இவங்க ஒரே நூற்றாண்டில் தான் பிறந்திருக்காங்க, ஆனால் வெவ்வேறு மனநிலை. ஒரு அம்மா தன்னோட நிலத்தையே வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. இன்னொரு அம்மா ஸ்கூலுக்கே நீங்கள் போகக்கூடாது, இந்த வழியில் போகக்கூடாது, வேறு எப்படின்னா போகணும்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து பசங்களை ஆபாசமாக திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. இது இது என்னன்னு சொல்லலாம் நம்ம. இங்கே யாரும் எதுவும் கொண்டு போகிறது இல்லை கடைசி நேரத்தில். அதாவது நீங்கள் கொடுக்க மனம் இல்லைனாக்கா விட்டுடுங்க. படிக்க போகிற பிள்ளைங்களை எதுக்கு தடுக்கிறீங்க? அந்த வழியில் அவங்க போகிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் வந்து உங்கள் கமெண்ட் மூலிமா எனக்கு பதில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.